அங்க போய் இல்ல மூ இளங்கோவன் தேடு, கூகுள்ல போய் மூ இளங்கோவன். இந்த தொண்ணூத்தி ஒன்பது விசைப்பலகையில என்ன அப்படின்னா சிறப்பு, அது வர்ற வரையும் நம்ம கொஞ்சம் பேசிட்டு இருக்கலாம். உயிர் எழுத்துக்கள்லாம் ஒரு பக்கமா இருக்கும், உயிர்மை எழுத்துக்கள்லாம் ஒரு பக்கமா இருக்கும். எந்த விரல் இருக்கக்கூடிய விரல்லையே வலிமையான விரல், மென்மையான விரல்கள் இருக்கும். வலிமையான விரல்களை அதிகமாக பயன்படுத்தக்கூடிய எழுத்துக்களுக்கு பயன்படுத்தும்படி அந்த இடம் அமைக்கப்பட்டிருக்கு. ஏன்னா குறிப்பிட்ட எழுத்தை தான் நம்ம அதிகமா பயன்படுத்திட்டே இருப்போம். அப்ப அது வலிமையான விரல் தொடும்படியாக அந்த அமைப்பு இருக்கும். எப்பொழுதாவது சில எழுத்துக்களை நாம பயன்படுத்துவோம்.
கீழே குனிஞ்சு போயிரு.
அது கூகுள்ல போய் மூ இளங்கோவன் மட்டும் கனெக்ட் ஆகலையே, வருது. அந்த பக்கம் இருக்கும் பாருங்க, அந்த காரணம் அந்த இது. அப்ப உயிர் எழுத்து ஒரு பக்கம், உயிர்மை எழுத்து ஒரு பக்கம் இருக்கும். ஜா ஷா ஹா ஸ்டி என்று சொல்லக்கூடிய கிரந்த எழுத்துக்களை எல்லாம் ஷிப்டை பயன்படுத்தி, ஏன்னா எப்போதாவது ஒரு முறை தான் நம்ம அதை அடிப்போம், எனவே அதை மட்டும் ஷிப்ட் அடிச்சு அடிக்கிறது மாதிரி இருக்கும். இது கூட இங்க நிறைய பேர் வந்திருக்காங்க. புலவர் கோவிந்தன் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கலாம். tamilnadu சட்டப்பேரவையினுடைய தலைவராக இருந்தவர். தமிழ் படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் தெரிந்து கொள்ள வேண்டிய பெயர் புலவர் கா கோவிந்தன் ஐயா. அவங்க தான் ராபர்ட் கால்டுவெல்லினுடைய திராவிட மொழிகள் ஒப்பிலக்கணம் என்று சொல்லக்கூடிய ஆங்கில நூலை தமிழ்ல மொழிபெயர்த்தது. சங்க இலக்கியத்துல மிகப்பெரிய ஆய்வுகள்லாம் செய்தது. புலவர் கோவிந்தன் அவ்வளவு பெரிய ஆளுதான், சட்டப்பேரவை தலைவர் தான். ஆனா போய் நெட்ல தட்டினீங்கன்னா ஒண்ணும் இருக்காது. அந்த குறைகளை எல்லாம் அங்கங்க எங்க யாரு இப்ப கவுண்டர் ஐயா இருக்காங்கன்னா அவங்கள பத்தி தெரியலன்னா உடனே அவங்கள பத்தி செய்தியை உடனே சேகரிச்சு முடிஞ்சா இன்னைக்கு நைட்டே போட்டு ஏற்றிட்டு போயிரு. இனி ஒருத்தவங்க கவுண்டர் ஐயா பற்றி தெரிஞ்சுக்கணும்னு சொன்னா சிரமப்படக்கூடாது. உடனே யாரை கான்டாக்ட் பண்ணலாம், முடிஞ்சுனா அங்க ஒரு போன் நம்பரே வைப்பேன். எனக்கு இது அதிக விவரம் தெரியல, நீங்க தேவைன்னா அவங்கள கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இல்ல எனக்கே மெயில் கொடுத்தீங்கன்னா நான் யாரை தொடர்பு கொள்றதுன்னு உடனே சொல்லுவேன். இது மாதிரி வசதியெல்லாம் செஞ்சிருப்பேன். கீழே வாங்க. இந்த அதுல துணை மரபுப்படி அமைக்கப்பட்ட கீபோர்டு. அந்த கீபோர்டு வேண்டும் அப்படிங்கும் பொழுது மூன்று சுழியின் போட்டு எழுதுவோம். நீங்க மூன்று சுழி எண் போட்டு எழுத வேண்டிய இடத்துல எவ்வளவு பெரிய ஏரியா அப்படிங்கிறது உங்களுக்கு பலருக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லாம இருக்கும் அப்படின்னு நினைச்சு நான் சொல்றேன். இங்கே இணையதளம் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு நிறுவனமோ அல்லது அமைப்போ அல்லது ஒரு தனி நபரோ தங்களை பற்றிய செய்திகளை, விவரங்களை, தகவல்களை எல்லாம் ஒரு இடத்துல உலகத்துல இப்ப அப்பல்லோ ஹாஸ்பிட்டல்ல ஒரு டாக்டர் இருக்காரான்னு தெரிஞ்சுக்கணும், அல்லது அப்பல்லோ ஹாஸ்பிட்டல்ல என்ன வகையான மருத்துவம் நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். போய் அப்பல்லோ அப்படின்னு கூகுள்ல போய் தேடணும்னா உடனே அப்பல்லோ ஹாஸ்பிட்டலுடைய சைட் வரும். ஆக நம்ம சிறுநீரகம் தொடர்பா ஒரு டாக்டரை பார்க்கணும், நம்ம விரும்பக்கூடிய ஃபீல்டுல பெரிய ஆளா அப்படின்னு சொல்லி பார்க்கணும்னா நம்ம வீட்டுக்குள்ளார இருந்து என்ன செய்ய முடியும், அப்பல்லோ ஹாஸ்பிட்டல்ல தெரிஞ்சு தேடி நாம தெரிந்து கொள்ளலாம். அதே மாதிரி நமக்குள்ள ஒரு புத்தகம் சிங்கப்பூர்ல இருக்கு. சிங்கப்பூர்ல அந்த புத்தகம் எத்தனாவது பீரோவுல எத்தனாவது வரிசையில் அடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி நாம நம்ம வீட்டுல உட்கார்ந்து கொண்டே தெரிந்து கொள்ள முடியும். இது மாதிரி தங்கள்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா வகையான சேவைகளையும், அது மருத்துவமா இருந்தாலும் சரி, ரயில்வே தொடர்பான செய்தியா இருந்தாலும் சரி, கிரிக்கெட் தொடர்பான செய்தியா இருந்தாலும் சரி, சினிமா தொடர்பான செய்தியா இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் நாம் பெரும்படியாக வைத்திருக்கக்கூடியதுதான் இணையதளம் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. இளையராஜா அன்னக்கிளியில இருந்து இன்னைய வரையும் எத்தனை பாட்டு எழுதியிருக்காரு, யாருக்காவது ஒருத்தருக்கு தேவை. அவர் அப்படி இளையராஜா ரசிகரா இருப்பார். உடனே இளையராஜா டாட் காம் அடிச்சீங்கன்னா உடனே என்ன இளையராஜா பற்றி எல்லா செய்தியும் அன்னக்கிளியிலிருந்து அந்த பாடல்கள் எது எது, அதை பாடுனது யார் யாரு, அது வகைய என்ன படத்துல வந்திருக்கு, அதை நடிகர் யாரு, அதை பாடினது, இது மாதிரியான பல விவரங்களை அந்த இளையராஜா டாட் காம் நமக்கு தரும். இப்ப அஜித் குமாருக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கா பெண் குழந்தை பிறந்திருக்கா டவுட் வந்திருக்கு. உடனே அஜித் குமார் அப்படின்னு நீங்க தட்டினீங்கன்னா ஏதாவது ஒரு செய்தி வரும். அது பெண் குழந்தை பிறந்து ஆண் குழந்தை பிறந்து ரெண்டு பேரும் வாழ்த்து சொல்லியிருப்பாங்க நம்மள மாதிரி ஆளுங்க. இப்ப இது மாதிரி உலகத்துல எந்த செய்தியையும் உலகத்திற்காக வெளிப்படுத்துவதுதான் அந்த இணையதளம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. அடுத்த பகுதிக்கு வாங்க. இதை நாம பல வகையா வகைப்படுத்தி பார்க்கலாம். ஏன்னா ஒரு நிறைய செய்திகளை உங்களுக்கு சொல்லணுங்கிறதுக்காக வேண்டி நான் இப்படி ஒரு காட்சியை கொடுக்கும்பொழுது நீங்க மாணவர்களா இருந்தா கின்ஸ் எடுத்துக்கலாம். இல்ல என்னுடைய இமெயில் அட்ரஸ் உங்களுக்கு ஏதாவது டவுட்னா ஒரு பிரௌசிங் சென்டர்ல இருந்து ஒரு போன் பண்ணீங்கன்னா நான் என்ன செய்வேன், அந்த இடத்துல தான் விருபா அப்படின்னு ஒரு தளம் இருக்கு. விருபா அப்படிங்கிறது நம்ம படிக்கக்கூடிய எல்லாரும் புத்தகத்தோட தொடர்புடையவங்க எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய தளம் விருபா டாட் காம். அதுல போய் நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா அவங்க ஏறத்தாழ ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட புத்தகங்களை அவங்க பட்டியலிட்டு காட்டுறாங்க. பல வகையா வகைப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. அதை ஆசிரியர் பெயரை சொல்லி தேடலாம், நூல் பெயரை சொல்லி தேடலாம், வகை நாட்டுப்புறவியல் அல்லது இலக்கணம் இலக்கியம் என்று வகைகளை சொல்லி தேடலாம், அல்லது பதிப்பகத்து பெயரை சொல்லி தேடலாம். அப்படி பல வகைகளை அந்த விருபா தளம் வகைப்படுத்தப்பட்டிருக்கு. தளம் அதுல இருக்கக்கூடிய ஒரு முனையை நீங்க சொடுக்குனீங்கன்னா இப்ப ராசையா எழுதின புத்தகம் என்ன அப்படின்னு எல்லாத்தையும் காட்டும். எல்லாத்தையும் காட்டும்னா அவர்கிட்ட நாம அந்த செய்திகள் எல்லாம் கொடுத்திருந்தா, அவர் உள்ளே இட்டிருந்தா அங்கே நமக்கு பார்வைக்கு வரும். இப்ப ராசையாவோட உடனே தொடர்பு கொள்ளணும். ஆஸ்திரேலியாவில இருக்கிறாரு, அவரு பயன்படுத்துறதுக்கு ஒரு போன் நம்பர் இருக்கும். ராசையாவுக்கு ஒரு இமெயில் அட்ரஸ் இருந்தா உடனே இமெயில்ல சில பேர் கான்டாக்ட் பண்றது இமெயில் அட்ரஸ் இருக்கும், விருபா டாட் காம் போய் பார்த்தா அது தெரியும். அதே மாதிரி அவரு வெப்சைட் பயன்படுத்துறவரா இருந்தா வெப்சைட் அட்ரஸ் இருக்கும். ஒருத்தரை பற்றி எல்லா செய்திகளையும் ஒரு நொடியிலே தெரிந்து கொள்வதற்கு இந்த இணையதளம் உதவுகிறது. அதிலே தரவு தளம் என்பது ஒரு வகை. இதுதான் நம்ம இப்ப நாம நான் முன்னாடியே சொன்ன மாதிரி என்ன கொஞ்சம் மாறி மாறி போறேன், அந்த இணையம் சப்போர்ட் நமக்கு கொஞ்சம் குறைவா இருக்கிறதுனால இப்ப நீங்க அந்த தமிழ் தொண்ணூத்தி ஒன்பது விசை பலகைக்கு வந்துடும். திரும்பவும் நான் அப்படியே அந்த தரவு தளத்திலிருந்து கண்டினியூ பண்றேன். ரவி கொஞ்சம் இந்த பாக்குமா?
இதுதான் தொண்ணூத்தி ஒன்பது விசைப்பலகை. அதாவது உங்களுடைய கம்ப்யூட்டர்ல இருக்கக்கூடிய கீபோர்டு அமைப்பு இப்படிதான் இருக்கும். இதுல நீங்க பார்க்கும் பொழுது உயிர் எழுத்துக்கள்லாம் ஒரு பக்கமா இருக்கும் பாருங்க. புரியுதுக்கா சொல்றேன். ஆவண்ணா ஈயண்ணா இது மாதிரி உயிர் எழுத்துக்கள், ஆனா ஈனா ஊனா, ஆ இ உ நெடில் ஆ இ உ, இங்க ஔ ஓ ஓ. அதே மாதிரி அந்த பக்கம் கா ஞா சா என்று சொல்லக்கூடிய உயிர்மெய் எழுத்துக்கள்லாம் அந்த பக்கத்துல இருக்கு. அதை மட்டும் தெரிஞ்சுங்க. இப்படிதான் அந்த கீபோர்டு அமைப்பு. இது ஜெராக்ஸ் காப்பி இங்க இருக்கு. நீங்க மீண்டும் என்ன செய்யலாம், இதை தெரிந்து கொள்வதற்கு இது பண்ணலாம். இல்லைன்னா நீங்க என்னுடைய சைட்டுக்கு போய் தமிழ் தொண்ணூத்தி ஒன்பது விசை விசைன்னு இருக்கக்கூடிய அந்த பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா இந்த இடம் வந்துடும். இதுலயே நாம என்ன செய்ய முடியும், இப்ப தட்டச்சு பண்ணி ஒரு செய்தியை இப்ப நாம போறோம், அந்த கம்ப்யூட்டர்ல தமிழ் சாப்ட்வேர் இல்ல, இன்ஸ்டால் பண்ண நாழி ஆகும், டக்குன்னு இந்த பகுதியிலே என்ன செய்ய முடியும், உங்களால தட்டச்சு பண்ணி ஒரு செய்தியை தேட முடியும். இதுல நீங்க தவறு செய்தா கூட கண்டுபிடிச்சு காட்டிடும் அப்படின்னு நான் முன்னாடி சொன்னேன். இந்த இந்த கீபோர்டு. இப்ப நீங்க உதாரணத்துக்கு வேண்டாம், அதை கொஞ்சம் அடிங்களேன், வேண்டாம். இப்ப வேண்டாம்ங்கிறத இல்ல, நீங்க இப்படி வேகமா அடிக்க கூடாது, இது உங்களுக்கு எனக்கும். எப்படி அடிக்கிறோம், வேங்கிற எழுத்தை எப்படி உருவாக்குறோங்கிறத பாருங்க. முதல்ல என்ன செய்யறோம், வா வா வந்திருக்கு பாருங்க. இப்ப ஏ வாவும் ஏவும் சேர்ந்தது தானே வே இலக்கணத்துல படிக்கிறோம். வேங்கிற எழுத்தை பிரிங்க, இவ்வு கூட்டல் ஏ. இப்ப முதல்ல வா அடிச்சோம், அடுத்தது ஏ அடிக்கும் பொழுது என்ன வே அப்படின்னு ஆட்டோமேட்டிக்கா மாறுது. அதே மாதிரி வா கூட்டல் ஓ அடிச்சோம்னா ஓன்னு மாறும், வா கூட்டல் ஊ அடிச்சா ஊன்னு மாறும். இதுதான் அந்த அமைப்பு. இப்ப வே அடிச்சோம், ரெண்டு முறை வாவுக்கு ஒரு முறை அடிக்கிறாங்க. டாவை அடிங்களேன், டா டா. இப்ப டாவை அடிக்கும் பொழுது என்ன செய்ய, ஏ இலக்கணத்துல படிச்சிருப்பீங்க, டன்னா மூணு சுழி நா தான் வரும். தானா பக்கத்துல இருபத்தி ஓராம் நூற்றாண்டு ரெண்டு சுழி நா வரும். இல்ல நான் நீங்க அடிச்சீங்கன்னா இப்ப அங்க புள்ளி வராது. இப்ப நமக்கு வந்து கொஞ்சம் லாங்ல இருக்கிறதாலையும் வெளிச்சம் இருக்கிறதாலையும் உங்களுக்கு என்ன அந்த புள்ளி சரியா தெரியல. ஆனா அங்க புள்ளி அமையும். மூணு சுழி நான் போடும் பொழுது, ரெண்டு சுழி நான் போடும் பொழுது புள்ளி அமையாது. ஏன் அடிக்கும் பொழுது என்ன ஆகாது, அந்த உயிரெழுத்தாதான் அது கருதப்படுமே தவிர மெய்யெழுத்தா கருதப்படாது. யாம் டக்குன்னு அடிச்சது என்ன, அந்த கூட்டமே பரவாயில்ல நம்ம ஆளு கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சவன் தான் அப்படின்னு சொல்லி என்னை ஏத்துக்கிட்டாங்க. இல்ல நான் ஒரு மணி நேரம் பேசுற பேச்சு போயிருந்திருக்கோம் சொல்றேன். அந்த நேரம் எனக்கு தெரியல அந்த செய்தி, அப்ப நான் அடிபட்டு போயிருப்பேன். ஆக இலக்கண அடிப்படையில் இந்த தொண்ணூத்தி ஒன்பது விசை பலகை மிகச்சிறப்பாக இருக்கிறது. வேறு பலகை யாராவது பயன்படுத்தி இருந்தால் நீங்கள் என்ன செய்யலாம், அல்லது உங்களுக்கு அதுதான் கைவாக வருதுன்னு சொன்னா நீங்க அதையே பயன்படுத்தலாம். எப்படியும் நீங்க டைப் பண்ணா உங்களுக்கு தெரியணும், அவ்வளவுதான். சொல்லுங்க, செய்தி சொல்லுங்க.
அதனால என்ன செஞ்சிருக்காங்க, அந்த நா பக்கத்திலேயே தாவும் வைத்திருக்கிறாங்க. சரி, சேர்ந்து வருமோ அதை வந்து பக்கத்துல பக்கத்துலயே அங்க அமைப்புல,
தமிழ்ல எந்தெந்த எழுத்துக்கள் அஹ், அடிக்கடி ஒண்ணா வருமோ அதெல்லாம் பக்கத்துல இருக்கனால தந்தை, எந்தை, மந்தை அப்படின்னா அந்த நா தா பக்கத்துல இருக்கு. தம்பி, கம்பி, வம்பின்னு வரும்போது அந்த மாவும் பாவும் பக்கத்துல பக்கத்துல இருக்கு. இப்ப தங்கை, அஹ், எங்கு அப்படின்னா அந்த இங்கு கா பக்கத்துல பக்கத்துல இருக்கு.
அதாவது ஒரு எழுத்தை இந்த முனையில அடிச்சுட்டு இன்னொரு எழுத்தை அங்க போய் அடிக்க இருக்கு, அமைந்திருக்கு. அது மாதிரி
நீங்க இது வந்து சாஃப்ட்வேர் டவுன்லோட் பண்ணி நீங்க கம்ப்யூட்டர்ல இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இது ஒவ்வொரு முறை
மட்டும் இருக்கு. அப்ப நீங்க என்ன செய்யலாம், காப்பி பண்ணி எடுத்துட்டு வந்து கூட நீங்க அதுல இன்ஸ்டால் பண்ணிக்கிட்டா ஒரு முறை செய்தா போதும். இப்ப இந்த கம்ப்யூட்டர்ல நாங்க என்ன செய்துட்டோம், என்ஹெச்எம் ரைட்டர் போட்டிருக்கோம். என்னுடைய இதுல லேப்டாப்ல இ கலப்பை போட்டு வச்சிருக்கிறேன். அதுலயே நீங்க தொடர்ந்து பயன்படுத்த முடியாது. ஐயா தங்கம் ராசேகர் தங்கமணி ஐயா கரூர்ல இருந்து இதுக்காக வந்திருக்காங்க. அதெல்லாம் பெரிய மகிழ்ச்சிக்குரிய செய்தி. அவங்க பெரிய
இணைய இணைய இணைப்பு இல்லாம உங்க கணினியில நீங்க மைக்கேல்.
ஆமா ஆமா. இப்ப எனக்கு நான் என்ன செய்திருக்கேன், இவ்வளவு இது சிக்கல் பண்ணும் பொழுது நான் என்ன செய்திட முடியும்?